இன்றைக்கி நம்ம சூளை நோயில் உதிரி சூளை அதை பற்றி பார்க்க போகிறோம். சூளை நோயில் குணமாக்க முடியாத சூளையில், அதாவது ரொம்ப டேஞ்சர், ரொம்ப ஆபத்தான நோயில் இந்த உதிரி சூளையும் ஒன்று. இந்த உதிரி சூளை அப்படின்னா இந்த அதோட குணம் எப்படி இருக்குன்னா, ஆண்களுக்கு ஆண்குறியோட அடிப்பகுதியிலிருந்து வலி உண்டாகி அடிமுதுகு வரைக்கும், அபானனுக்கு உள்பகுதியிலேருந்து குடல் வரைக்கும் பரவி வலிக்கும். நாபிக்கு நடுவில், நாபின்னா தொப்புள், தொப்புளுக்கு நேர் நடுவில் உள்ளுக்க பிடிச்சி ரொம்ப வலிச்சு இழுத்து இழுத்து வலிச்ச மாதிரி இருக்கும். தலைவலியும் இருக்கும், காய்ச்சலும் அடிக்கும். கண்கள் வந்து எப்போதும் சிவந்திருக்கும். அந்த கண்ணில் வந்து நீர் ததும்பிக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப நாள் இதே மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ஆபத்தானது. ஆபத்தான நோயில், ஆபத்தான சூளை நோயில் உதிரி சூளையும் ஒன்று. நன்றி.